தேசிய மொழிக்கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம் மற்றும் அரச கரும மொழிகள் திணைக்களத்தின் அனுசரணையோடு அமைச்சர்களுக்கான மொழி வகுப்பின் அங்குரார்ப்பண நிகழ்வு இன்று நாடாளுமன்ற கட்டிடத் தொகுதியில் இடம்பெற்றது. தேசிய சகவாழ்வு கலந்துரையாடல் மற்றும் அரச கரும மொழிகள் அமைச்சர் மனோ கணேசனின் அழைப்பின் பேரில் சபாநாயகர் கரு ஜெயசூரிய தலைமையில் இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர் மனோ கணேசன், நாட்டு மக்கள் அனைவரும் தமிழ் சிங்கள மொழிகளை கற்க வேண்டும் என வலியுறுத்தும் அரசியல் தலைவர்கள் இரண்டு மொழிகளையும் கற்றிருக்க வேண்டியது அவசியம் என தெரிவித்துள்ளார்.
இன்று இந்த மொழி வகுப்புகள் தொடர்பாக எங்களது பாராளுமன்றத்திலே ஒரு விசேட தினமாக இது கருதப்படுகின்றது நினைக்கின்றேன். நாட்டு மக்களுக்கு சென்று தமிழர்கள் சிங்களம் படிக்க வேண்டும், சிங்களோடு தமிழ் படிக்க வேண்டும் என்று நாங்கள் உபதேசம் செய்கின்றோம், அறிவுரை சொல்கின்றோம். நல்ல விஷயம். ஆனால் அறிவுரை செய்யும் முன்னாலே பொறுப்பிருக்கும் நாங்கள் அந்த மொழியை படிக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன், நியாயம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலே நாட்டில் இருக்கும் தேசிய பிரச்சனைக்கு மொழி பிரச்சனை தீர்வு முழுமையான தீர்வு அல்ல, தெளிவாக இருக்கின்றேன். தேசிய பிரச்சனை தீர்வு முழுமையான தீர்வு வர வேண்டும் என்றால் அதிகாரம் பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும். ஆனால் மொழி பிரச்சனை தீர்க்கப்படுமானால் நூற்றில் ஐம்பத்தொரு வீதம் முடிவு பெறும், அந்த பிரச்சனை நிறைவு பெறும் நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இந்த நாட்டில் மீண்டும் ஒரு பிரிவினைவாதம் வர முடியாது, அரசியல் இலக்குகளை அடைவதற்காக ஆயுதம் தூக்க முடியாது. அதே வேளையிலே இந்த நாடு பல இனங்கள், பல மொழிகள், பல மதங்கள் கொண்ட ஒரு நாடாக கருதப்பட வேண்டும். அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்படுவது என்பது கொழும்பில் குவிந்திருக்கும் அதிகாரங்கள் யாழ்ப்பாணத்துக்கும் மட்டக்களப்புக்கும் திருகோணமலைக்கும் மட்டுமல்ல, மையங்கனைக்கும் மொனராகலைக்கும் செல்ல வேண்டும். அதான் உண்மையான அதிகார பகிர்வு, அதான் உண்மையான குடியரசு. அது செய்வதற்கு முன்னாலே நாங்கள் இந்த மொழி பிரச்சனை தீர்ப்போம் நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. நான் அதிலே பொறுப்பேற்றிருக்கின்றேன். முதல் முறையாக இந்த துறையை பொறுப்பேற்றக்கூடிய அமைச்சருக்கு மூன்று மொழிகளும் எழுதவும் படிக்கவும் பேசவும் தெரியும். அதை நான் ஆடம் அதை நான் பெருமை அடைகின்றேன். ஆகவே இந்த ஆரம்பம் நல்ல ஆரம்பம் இருக்கின்றது. ஏற்கனவே நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த வகுப்புகளை கலந்து கொள்வதற்கு எங்கள் உறுதியளித்திருக்கின்றார்கள். இது ஆரம்ப நிகழ்வாக இருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பொருத்தமான முறையிலே, தேவையான முறையிலே, விருப்பமான முறையிலே வகுப்புகளை நடத்துமாறு எனது அதிகாரிகளை நான் பணிப்புரை விடுத்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் சென்று நான் நேரடியாக அவர்களை பிரச்சாரம் செய்து அவர்களை இந்த வகுப்புகளை கலந்து கொள்ளுமாறு வலியுறுத்தி வற்புறுத்தி அழுத்தம் செலுத்தி நான் இந்த செயல்பட முன்னெடுக்க விருப்ப நினைக்கின்றேன்.